Bigg Boss லைவ்ல சுபியோட ஃபேமிலி வந்து கலக்கிட்டாங்க. அதுல குறிப்பா தம்பி எங்கடா இருந்த நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. வந்து அந்த ஓஸ்ட் அட்ரஸ் பண்ணாது, வீட்டில் இருக்கிற ஹவுஸ் மேட்ஸ் அட்ரஸ் பண்ணாத, டப்புன்னு போட்டு உடச்சு விட்டான் De-worming tablet. அப்படியே அங்க நிலை குலைந்து போன சாண்ட்ராவை பார்க்க முடிஞ்சுச்சு. என்னமா உருட்டு உருட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து சாரி கேட்டாங்களே மேடம், சாரிலாம் வந்து தண்ணியில் எழுதுன மாதிரி. ஏன்னா சொல்லுவாங்க நைட் வந்து, ஏ அமித்தே நான்லாம் மனசுல இருந்து சாரி கேட்கல சும்மா கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போவாங்க. அந்த மாதிரி கேட்டுக்கிறது தான் சாண்ட்ரா வாயிலிருந்து வரும் சாரியும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்த இது பண்ணியிருக்காங்க. அடுத்து ஐயோ என்னடா இது, இதுலயே ஒரு அடி உழுதேன்ற மாதிரி கமருதீன் வந்து வாலண்டியரா நம்மளே சரண்டர் ஆயிடுவோன்ற மாதிரி கமருதீன் வந்து சுபியோட அவங்க அப்பா கிட்ட சரண்டர் ஆகி பல விஷயங்கள் அங்க டிஸ்கஷன் ஆச்சு. அதை பத்தியும் பார்க்க போறோம். அடுத்து சுபிக்ஷாவோட கான்பிடென்ட்டை ஒட்டுமொத்தமா நொறுக்கி தள்ளிட்டாங்க. சுபிக்ஷாவுக்கு மோட்டிவேட் பண்ணணும்னு வந்தாலுமே சுபிக்ஷாவை கொஞ்சம் ஒரு உண்மைகளை சொல்லியிருக்காங்க. அதை சுபிக்ஷா எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் அந்த கடல் ராசா நான் அந்த ஒரு பாட்டு போட்டனோடனே சுபிக்ஷா கடைசி ஃபேமிலியில ஸோ வந்தவொடனே எதுக்கு அழுவுற நீ, அவங்களுக்கு ஒரு டாஸ்க்கு தாங்க, ஒன்றும் இல்லை. ஸோ பாலை பஞ்ச் பண்ணி கிளாஸ்ல உழ வைக்கணும், அதுதான் மூணு கிளாஸ், இதுதான் டாஸ்க்கு. அதை போட்டு வெளியே வந்தவொடனே எதுக்கு அழுவுறாங்க, அம்மா வந்து ரொம்ப நாள் பிரிஞ்சிருக்காங்க போல, அந்த ஒரு பிரிவினையை அங்கே வெளிப்படுத்துறதே நமக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ரொம்ப எமோஷனல் ஆகிட்டு அவங்க அழுறதும் சரி அழாத அழாத ஃப்ரீயாவிடு ஃப்ரீயாவிடுன்ற மாதிரி சொல்லி அந்த இடத்துல அவங்கள மோட்டிவேட் பண்ணதா இருக்கட்டும். அவங்க அப்பாவால நடக்க முடியலங்க, தாங்கி தாங்கி தான் நடக்கிறாரு. அதுவே நமக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு. அப்பெல்லாம் நடந்துட்டு இருக்க டைம்ல தான் வீட்டுக்குள்ள போறாங்க, வீடெல்லாம் சுத்தி பாக்குறாங்க. அதுல வந்து கலாய்க்கிறாங்க, உங்க இந்த பீச்சு உங்க வீடு இது எல்லாமே உங்க பொண்ணு எங்க வீட்டுக்கே சொல்லி கொடுத்துட்டான்ற மாதிரி விக்ரம் வினோத் எல்லாமே சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்வதி சூப்பர் டீலக்ஸ்ல போய் அவங்களுக்கும் சுபிக்ஷாவுக்கு நடந்த பிரச்சனைகள்லாம் பேசுறாங்க. அப்பயே தம்பி அங்கங்க போட்டு போட்டு அடிக்கிறாப்புல பார்வதியை. இது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகே, அப்போ குறிப்பா விக்ரமோட பாண்டிங் சூப்பரா இருந்துச்சு. எடே விக்ரமோட பாண்டிங் சூப்பரா இருந்துச்சு, அவர் கேமுக்காகலாம் பண்ணல, நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி விக்ரமோட பாண்டிங்கை தம்பி பாராட்டின விதமா இருக்கட்டும். அரோரா கிட்ட வந்து நான் பிக் ஃபேன்னு சொல்லிட்டேன், கண்டிப்பா நீங்க ஊருக்கு வரணும், உங்களுக்கு உங்களை பார்த்து நிறைய பேர் ஃபேன்ஸா இருக்காங்க, ஸோ கண்டிப்பா நீங்க வரணுங்கான்ற மாதிரி அரோரா கிட்ட வரணுன்ற மாதிரி ஒரு பையன் சொல்லிட்டு போறாப்புல சுபிக்ஷாவோட தம்பி. கூப்பிட்டு போயிட்டு தனியா அவன் சொன்ன அட்வைசஸை மட்டும் கேளுங்க முதல்ல. இந்த பாரு, இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு உனக்கு நல்லது பண்றது இதெல்லாம் தான் பண்ற, ஓகே, பட் இதுக்கப்புறம் நீ எஃபர்ட்டை போடணும், முயற்சி பண்ணணும். அந்த பீட் பாக்ஸை மட்டும் தயவு செய்து ஸ்டாப் பண்ணிரு, பார்க்கறதுக்கு நல்லா இல்லை. ஒரு வாட்டி பண்ணா பிடிக்கும், ரெண்டு வாட்டி பண்ணா பிடிக்கும், தொடர்ந்து இது பண்ணிட்டு இருந்தா போக போக நல்லா இருக்காது, ப்ளீஸ் ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணிரு அப்படின்றத ஓப்பனா அந்த பையன் சொல்லிட்டான். அது சுபிக்ஷாவோட கேம் மெயினா ஸ்பாயில் ஆனதே அந்த இடம் தான், அங்க ஓப்பனா சொல்லிட்டான். ரெண்டாவது, Next week ticket finale ஓப்பனா கேம்ல எஃபர்ட் போடு, எஃபெக்ட் போட்டே ஆகணும், வேற வழி கிடையாது. நீ தான் டைட்டில் வின்னர்னு ஒன்று நினைச்சிட்டு இருக்கல, அதை நினைக்காத. அந்த முடிவு மக்கள் தான் கொடுக்கணும். ஓகே, ஸோ அந்த மக்கள் தான் பார்க்கணும், அதை மட்டும் பார்த்துக்கோ. எதுக்கு நீ அழுவுற? அழாத. கேம் ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி, எப்படி ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி ஒரே மாதிரி இல்லை, அழாத. தோத்தா மட்டும் அழுதுகிட்டே இருக்காத, அது பண்ணாத. ஸோ நீ அழக்கூடாதுன்ற மாதிரி அப்பா அம்மா தம்பி முத கொண்டு அட்வைஸ் பண்ணிடுறாங்க. விக்ரம் கூட கேளு, விக்ரம் சொல்றதை கேளு, பட் இருந்தாலும் உனக்கு பிடிச்ச மாதிரி கேமை விளையாடு, தனியா கேமை விளையாடு. எப்படி தனியா கேமை விளையாடு, எல்லாமே பண்ண, சூப்பரா இரு. வினோத் கூட பழகு, கமருதீன் கூட பழகு, எல்லாரு கூடயும் பழகு. குறிப்பா பார்வதி சாண்ட்ரா கிட்ட உஷாரா இரு, அவங்க ரெண்டு பக்கம் போவாத. ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ் எப்படி கேம் விளையாடியோ அந்த கேம் தான் நீ விளையாடணும். ஓகே, ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ் இருந்த மாதிரி கேமை விளையாடு. அந்த சுபிக்ஷா காணாம போயிட்டா, அந்த சுபிக்ஷா இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு நடுவுல சபரி சொல்லுங்க, எல்லா ஃபேமிலி வரும்போதும் சபரின்ற பையன் ஒரு நபர் எல்லா ஃபேமிலியும் நல்லா பாத்துக்கிறான். அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா போய் பண்றது, அது வந்து சபரின்றது ஒரு பியூர் சோல், அவர் நல்ல பையன் அப்படின்றத காட்டுது, அதுதான் காட்டுது. இதையும் சந்தேகப்படுறதுக்குன்னு வீட்டுக்குள்ள பல பேர் இருக்காங்க. அதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனா இந்த கேம்ல வேணா சபரி ஒன்றும் பண்ணல இது பண்ணலன்னு நீங்க சொல்லாங்க. ஆஸ் ஒரு மனுஷனா, ஒரு மனிதனா, ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்கா சபரி ஜெயிச்சிட்டான் அப்படின்றத நான் இங்க பதிவு பண்ணி ஆகணும். அந்த ஒரு கிரெடிட் சபரி கொடுக்குறேன். எல்லா ஃபேமிலியும் அவன் பாத்துக்கிற விதமே வேற மாதிரி இருந்துச்சு. ஓகே, அடுத்து டைட்டில் இருந்து டைட்டில் வாங்கிட்டு வந்தாலும் வாங்காம வந்தாலும் ஜாலியா இருக்கணும், புரியுதா அப்படின்றத ஓப்பனா சொல்லிட்டான். ஐ மீன் என்ன சொல்றான்னா, இருக்கிற நாட்களை கேமை கரெக்டா பிளான் பண்ணி விளையாடு, இதெல்லாம் பண்ணு. பார்வதி இவங்க கூட உஷாராயிரு, நீ போயிட்டு விக்ரம பத்தி அவங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாதுன்றதையும் ஓப்பனா உடச்சிட்டான். இல்லடா விக்ரம் சொன்னதை தான் நான் சொன்னேன், சொல்லாது சொல்லல, பின்னாடி போய் மாத்தி இந்த மாதிரிலாம் பண்ணல அப்படின்ற மாதிரி பேசி விக்ரமோட பாண்ட்லாம் நல்லா இருக்கு. கமருதீன் இவங்க பக்கமும் போயிருன்றதையும் சொல்லிட்டாங்க. அவங்க அப்பா உன்னை யாராவது எது சொன்னா எதிர்த்து பேசுவான், நீ ஒரு சிங்கப்பெண், சிங்கப்பெண் மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இந்த சிங்கப்பெண் இந்த வீட்டுல காணாம போயிருச்சுன்ற மாதிரி ஓப்பனா சொல்லிட்டாங்க. இதுல குறிப்பா நீ டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சாதான் டாப் ஃபைவ்க்குள்ள போவேன்றதையும் ஓப்பன் டாப் த்ரீல போவேன்றதையும் அடிச்சு சொல்லியாச்சு. இப்ப சுபிக்ஷாக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சே ஆகணும்ன்றது கிளியர் கட்டா புரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, லிவிங் ஏரியா டேபிள் போட்டு எல்லார பத்தி சொல்ல சொல்றாங்க. அப்ப வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த பையன் செம காண்டாயிட்டான் பையப்புல. நேரா வந்துட்டு சாண்ட்ரா அவங்க கிட்ட நான் ஒண்ணு கேட்கணும்னு போது எல்லாம் தடு அவங்க அப்பா தடுத்துட்டாரு, சொல்லாதப்பா சொல்லாதப்பான்ட்டு. உடனே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, பார்வதி எல்லாரும் சொல்லுங்க பிரச்சனை இல்லை, எல்லாம் வந்து சொல்றாங்க சொல்றா தம்பின்னும் போது டிவார்மிங் டேப்லெட் என் தங்கச்சி என் அக்காவுக்கு கொடுக்கணும்னு சொன்னீங்க அப்படின்ற மாதிரி கேட்டான். டிவார்மிங் டேப்லெட்டா, பூச்சிக்கொல்லி மருந்துங்க, பூச்சிக்கொல்லி மருந்து கொடுக்கணுன்ற மாதிரி சொல்றாங்கன்ற மாதிரி அவன் சுச்சுவேஷன் எக்ஸ்பிளைன் பண்றான். அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சாண்ட்ராவோட மூஞ்சே மாறி போச்சு. சாண்ட்ராவோட மூஞ்சி டோட்டலா மாறிடுச்சு. அங்க எல்லாரும் பார்வதிலாம் ஷாக் ஆயிட்டா, என்னடா இது, நான் பேசாம ஸ்டாப் பண்ணியிருப்பேன் போலயே அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. மூஞ்சே மாறிடுச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, வினோத் வந்து ஸ்டாப் பண்ற, டே டே அது ஃபன்னுக்கு நடந்திருக்குன்னா ஃபன்னுக்கு பேசியிருப்பாங்கடான்ட்டு. ஸோ ஃபன்னுக்கு பேசக்கூடாதுங்க, ஃபன்னுக்கு ஒரு சில விஷயங்கள். ஆனா வினோத்துக்கு அந்த சுச்சுவேஷன் தெரியாது.
வினோத் தெரியாம தான் இந்த இடத்துல வாலண்டியர் ஆஜராகினாரு. தெரிஞ்சு ஆனா பரவாயில்ல, அது என்னன்னா இங்க ஒரு இஷ்யூ ஆக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி வினோத் முயற்சி பண்ணியிருக்காரு. ஓகே, ஆனா அது ஃபன்னாலாம் சொல்லல, அவ்வளவு சீரியஸா ஸ்கூபிடோ டிவாமி உடனே இல்லைங்க அந்த சுச்சுவேஷன்ல நான் என்ன நடந்தேன் எப்படின்ற ஞாபகம் இல்லை, எப்படி சாண்ட்ரா எனக்கு ஞாபகம் இல்லை, ஞாபகம் மறதி தான் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல ஃபன்னா சொல்லியிருப்பாங்கன்ற மாதிரி அப்படியே சைலண்ட் பண்ணிட்டாங்க எல்லாம். ஓகேவா, ஞாபகம் மறதின்ட்டு. ஆனா அந்த பையன் போட்டு ஓப்பனா உடச்சிட்டான். அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, வாயாடி பார்வதின்ற மாதிரி அவங்க அப்பா கவுண்டர் போட்டு சிரிச்சிட்டு இருந்தார். இது ஒரு பக்கம் நடக்குது. அங்கேயே மூஞ்சி செத்து போச்சு. அதுல சுபிக்ஷாவோட மூஞ்சி எல்லாமே ஷாக் ஆயிட்டாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, வெளியே த வெளியே போயிட்டு சாண்ட்ரா வந்து கேட்கறாங்க, டேய் நான் எப்படா சொன்னேன் என்ன சொன்னேன்ற மாதிரி வினோத் இன்சிட் பண்ணி சாண்ட்ரா வந்து கேட்கறாங்க. யாருக்கிட்ட, அந்த தம்பி கிட்ட. அப்போ ஓப்பனா சொல்றாங்க, அதை நீங்க சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து சொன்னீங்க, என் தங்கச்சி ஏதோ பீட் பாக்ஸிங் பண்ணும்போது நீங்களும் பிரச்சனை தான் பேசிட்டு இருந்தீங்க, அது பார்க்கும்போது எங்க குடும்பத்துக்கே கஷ்டமா இருந்தது. அது அவங்க அப்பா அம்மா ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கும்னு பாருங்களேன். அந்த அந்த ஒரு டிமாமிங் டேப்லெட் என் பொண்ணு கொடுக்குறேன்னும் போது அந்த ஃபேமிலி எப்படிங்க அதை ரியாக்ட் பண்ணியிருக்கும், அதை எப்படிங்க அக்செப்ட் பண்ணி ஏத்திருப்பாங்க. இந்த வீட்டுல நிறைய பேர் ஃபன்னுன்ற பேர்ல சொல்றது நிறைய வார்த்தைகள், கள்ளிப்பால் வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க, டிவார்மிங் டேப்லெட் யூஸ் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு. ஆனா இதுல டிமாமிங்க்கும் கள்ளிப்பாலுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அது ஒரு ஃபன்னி நோட்ல அவங்க இருக்கும் போதே சொன்னது வேற, அதுவுமே தப்பு தான். ஆனா இவங்க இன்டென்ஷனா அந்த கோவ ஆக்ரோஷத்துல என்ன இன்டென்ஷன்ல சொன்னாங்கன்னு நம்ம பார்த்திருப்போம் சாண்ட்ராவை. ஸோ ஒரு ஃபன்னுக்கும் சீரியஸுக்கும் இவங்க யூஸ் பண்ற வார்த்தைகள் தப்பா இருக்கு. அதை அட்ரஸ் பண்ண வேண்டிய இடத்துல அட்ரஸ் பண்ணும். அதுக்கப்புறம் சாண்ட்ரா எனக்கு நிஜமா தெரியாதடா தம்பி, அதுக்கான மீனிங் என்னன்னா அந்த குழந்தைகளுக்கு கொடுப்பாங்கண்ணா அந்த பூச்சி இது, அந்த மீனிங்கில் தான்டா சொன்னேன்ற மாதிரி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரிடா தம்பி அப்படின்ற மாதிரி சாரி கேட்கறாங்க. அக்கா சாரி கேட்கறதெல்லாம் நம்பவே முடியாது. ஏன்னா நேத்து நைட்டு தான் கனி கிட்ட சாரி, அவங்க தப்ப உணர்ந்து சனி கிட்ட சாரி கேட்ட, இல்ல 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 விஜிஎஸ் கண்டுபிடிக்கல நான் இப்படி சொன்னேன்ற மாதிரி அந்த சாரி கேட்டதா இருக்கட்டும். ஸோ சாண்ட்ராவோட சாரி எல்லாம் தண்ணியில எழுதணும், தண்ணியில தான் வச்சுக்கணும். அந்த மாதிரி தான் எழுதுறவனா அழிஞ்சு போயிரும்ல, அந்த மாதிரி தான் நைட்டே வந்து நான் சும்மா சொன்னேன்டா அமித்து அப்படின்ற மாதிரி அமித்துக்கிட்ட சொல்லுவாங்க. ஒஸ்ட். அடுத்து கமருதீன் போயிட்டு அப்பா நான் வந்து தப்பு பண்ணிட்டப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பான்ற மாதிரி சுபிக்ஷாவோட அப்பா கிட்ட போயிட்டு தானா சரண்டர் ஆயிட்டான் கமருதீன். ஏன்னா அந்த ஒரு மீனவ சமுதாயத்தை பத்தி பேசினால அந்த டாஸ்க்ல நான் எனக்காக கேட்கலப்பா, பார்வதிக்காக போய் கேட்டு தான் நான் மாட்டிக்கிட்டேன். ஆக்சுவலா பார்வதிக்காக கேட்டு போய் மாட்டல, பயபுள்ள அந்த கத்தி குத்து டாஸ்க்ல தான் போய் மாட்டினாரு. அங்கேயே கான்டெக்ட்டை மாத்திட்டார். எப்படி கத்தி குத்து டாஸ்க்ல தான் மாட்டி மாட்டிக்கிட்டார், அங்க கான்டெக்ட் மாறிடுச்சு. அந்த டாஸ்க்ல குத்துனதா காண்டதை தான் அங்க வெளிப்படுத்தினாரு. எனக்காக போல பார்வதிக்காக போனன்ற மாதிரி அங்க பார்வதி பக்கம் திருப்பி விட்டாரு. பட் இருந்தாலும் நானும் அந்த கஷ்டத்துல இருந்து வந்திருக்கேன், இதெல்லாம் பண்ணியிருக்கேன்ப்பா அப்படின்றத சொல்லி அவங்க அப்பா கிட்ட சாரி கேட்கிறாரு. நான் உங்ககிட்ட கேட்கலாம் தான்ப்பா வந்தேன், சரி வேணான்னு விட்டுட்டேன்னும் போது கமருதீனே வாலண்டியரா வந்து சாரி கேட்டதுல ஓகே, ரியலைஸ் பண்ணி அதை தப்பு பண்ணிட்டேன்னு சாரி கேட்டா that was good, fine, okay. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. Bye guys.